அனைவருக்கும் வணக்கம். இன்சல்ட் செய்த நயன்தாரா, மூஞ்சில் அடித்தது போல் பதிலடி கொடுத்த மீனா, பற்றி எரியும் புது சர்ச்சை. மூக்குத்தி அம்மன் 2 படத்தின் பூஜை விழாவில் கலந்து கொண்ட நடிகை மீனாவை நடிகை நயன்தாரா இன்சல்ட் செய்ததாக எழுந்த விமர்சனத்தை தொடர்ந்து மீனா மறைமுக பதிலடி கொடுத்திருக்கின்றார். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக இருப்பவர் நடிகை நயன்தாரா. அதிக சம்பளம் வாங்கும் தென்னிந்திய நடிகைகளில் நம்பர் 1 இடத்தில் இருக்கின்றார். ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கதைகளை தேர்வு செய்து நடிப்பதிலும் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றார். அந்த வகையில் தற்பொழுது இயக்குனர் சுந்தர்சி இயக்கத்தில் உருவாகும் மூக்குத்தி அம்மன் 2 படத்தில் நடிக்க ஒப்பந்தம் ஆகியுள்ளார். அண்மையில் மூக்குத்தி அம்மன் 2 படத்திற்கான பூஜை மிக பிரம்மாண்டமாக நடந்தது. இதற்காக 1 கோடியில் பிரத்யேகமாக செட் அமைக்கப்பட்டு பூஜை போட்டார் தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ். அதேபோல் முதல் முறையாக லைவாக மூக்குத்தி அம்மன் 2 படப்பிடிப்பு நடைபெற்றது. அப்படி எடுக்கப்பட்ட இந்த காட்சி படத்தில் இடம்பெறும் என்றும் கூறப்பட்டது. இந்த பிரம்மாண்ட பூஜையில் மூக்குத்தி அம்மன் 2 பட இயக்குனர் சுந்தர்சி மற்றும் நயன்தாரா தவிர மீனா, குஷ்பு, ரெஜினா Cassandra, Yogi Babu, K S. Ravikumar, Ishari Ganesh, hip hop ஆதி, மத்திய அமைச்சர் எல். முருகன் ஆகியோர் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில்தான் மூக்குத்தி அம்மன் 2 படத்தின் பூஜை நிகழ்ச்சியின் நயன்தாரா ஓவராக ஆட்டிடியூட் காட்டியதாகவும் நடிகை மீனாவை அவர் கண்டு கொள்ளவில்லை என்றும் அவர் மீது அடுக்கடுக்கான விமர்சனம் எழுந்தது. ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர் தான் நடிகை மீனா. எத்தனையோ ஹிட் படங்களிலும் அம்மன் படங்களிலும் நடித்துள்ளார். குழந்தை நட்சத்திரமாகவே பல படங்களில் நடித்த மீனா பின்னர் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சத்யராஜ், பிரபு, கார்த்திக், அஜித் என்று ஏராளமான மாஸ் ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடித்துள்ளார். கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளாக எத்தனையோ படங்களில் நடித்துள்ளார். எந்தவித ஆபாசமும் இல்லாமல் ஹோம்லி லுக்கில் நடித்து அசத்தியவர். தமிழ் மட்டுமின்றி மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என்று பல மொழிகளிலும் நடித்துள்ளார். இந்த நிலையில்தான் மூக்குத்தி அம்மன் 2 நிகழ்ச்சியின் படப்பிடிப்பில் கலந்து மீனாவிற்கு ஒரு ஹாய் கூட நயன்தாரா சொல்லவில்லை என கூறப்பட்டது. குஷ்பு மற்றும் மீனா இருவரும் ஒன்றாகவே மேடைக்கு வந்தனர். அப்பொழுது குஷ்புவை கட்டியணைத்த நயன்தாரா மீனாவிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சிறு புன்னகை கூட செய்யவில்லை. இதனால் நயன்தாரா ஓவராக ஆட்டிடியூட் காட்டுவதாக அவர் மீது விமர்சனம் எழுந்தது. இருவரும் ஒன்றாக அருகருகில் இருந்த போதிலும் பெரிதாக பேசிக்கொள்ளவில்லை. இதனால் நயன்தாரா ஒரு சீனியர் நடிகை என்று கூட பார்க்காமல் மீனாவிடம் ஓவர் ஆட்டிடியூட் காட்டுகின்றார் என்று விமர்சனம் எழுந்தது. இதற்கு நயன்தாரா ரசிகர்கள் இல்லை இல்லை, அப்படி பேசாதீர்கள், நயன் மற்றும் மீனா இருவரும் பேசினார்கள் என்று அவருக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்தனர். இந்த நிலையில்தான் மீனா நயன்தாராவிற்கு மறைமுகமாக, அதுவும் மூஞ்சில் அடித்தது போல் பதிலடி கொடுத்துள்ளார். தனது இன்ஸ்டா ஸ்டோரியில் நிறைய ஆடுடன் இருக்கும் சிங்கத்தின் புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். அதில் எப்பொழுதும் தனியாக இருக்கும் சிங்கம் ஆடு தன்னை பற்றி என்ன நினைக்கிறது, என்ன சொல்கின்றது என்று எதை பற்றியும் கவலைப்படாது என வார்த்தைகள் அதில் இடம்பெற்றுள்ளது. மேலும் உங்களது நல்ல உள்ளத்தை மட்டும் எண்ணி பெருமை கொள்ளுங்கள், எல்லோரிடமும் அது இருக்காது என்று மற்றொரு பதிவும் போட்டுள்ளார். இந்த இரண்டு ஸ்டோரியையும் மீனா நயன்தாராவை குறிப்பிட்டு தான் பதிவிட்டிருக்கின்றார் என்று நெட்டிசன்கள் கூறி வருகிறார்கள். கடந்த சில மாதங்களாகவே நயன்தாரா அடிக்கடி சர்ச்சையில் சிக்குவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றார். இதற்கு முன்னதாக தனுஷிடம் பட விவகாரம் போது நிகழ்ச்சியில் கை கொடுக்க மறுப்பு என்று பல சர்ச்சைகளில் சிக்கி வருகின்றார். இந்த லிஸ்டில் தற்பொழுது இந்த பிரச்சனையும் இணைந்துள்ளது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.